எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றுள்ள நிலையில அவரை அண்ணாமலை மிகவும் பாராட்டி இருப்பது இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா உருவாயிருக்குது. செங்கோட்டையன் விவகாரத்தை அடுத்து எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போயிருக்காரு. அதாவது செங்கோட்டையன் வந்து என்ன சொன்னாருன்னா, அதிமுகவை மீண்டும் வந்து ஒரு பலம் பொருந்திய கட்சியா மாத்தணும் அப்படின்னா வந்து அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களையும் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களையும் ஒன்னா சேர்த்தா மட்டும்தான் அதிமுக எம்ஜிஆர் காலத்துல இருந்த மாதிரி ஜெயலலிதா காலத்துல இருந்த மாதிரி மிகவும் பலம் வாய்ந்த ஒரு கட்சியா மாறும். அப்படி இருந்தா மட்டும்தான் வரக்கூடிய தேர்தல்கள்ல அதிமுக வெற்றி பெற முடியும். இப்படி வந்து கட்சி வந்து பிளவுபட்டு கிடந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து அதிமுக மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்புறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒருங்கிணைக்கிற வேலையை ஒரு பத்து நாட்களுக்குள்ள தொடங்கணும், இல்லைன்னா நான் அந்த வேலையை செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெடு விதிச்சாரு. இதை அடுத்து வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாருன்னா, செங்கோட்டையன் இருந்த கட்சி பதவிகள் எல்லாத்தையும் பறிச்சாரு. இது அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துச்சு. இதை தொடர்ந்து என்ன பண்ணாருன்னா, செங்கோட்டையன் வந்து டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷாவையும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இரண்டு பேரையும் சந்திச்சு பேசிட்டு வந்தாரு. இதனால அதிமுகவுல அடுத்து என்ன மாதிரியான விவகாரங்கள் நடக்கும், செங்கோட்டையன் விருப்பப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி கட்சியை ஒருங்கிணைப்பாரா மாட்டாரா, இல்ல தன்னோட வழி தனி வழி அப்படிங்கிற பாதையிலே தான் அவர் பயணிப்பாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி டெல்லி போயிருக்காரு. டெல்லி போயிட்டு தன்னோட கருத்தை வந்து ரொம்ப வலுவா அமித்ஷா கிட்ட சொல்ல இருக்கிறாரு அப்படிங்கிறதா எல்லாருக்கும் வந்திருக்க தகவல். அதாவது எக்காரணம் கொண்டும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை வந்து மீண்டும் சேர்க்க போறதில்ல, குறிப்பா வந்து சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து கட்சியில மீண்டும் இணைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் சொல்ல போறாரு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை மீது அவர் வந்து ஒரு புகார் பட்டியல் வாசிக்க போறாரு அப்படிங்கிறது ஒரு தகவல். ஏன் அப்படின்னா இந்த அதிமுகவுல இன்னைக்கு நடக்கக்கூடிய குழப்பங்களுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதை வந்து டெல்லி தலைமை கிட்ட வந்து புகார் அளிக்கிறதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டிருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன காரணம்னா, ஓபிஎஸ் வந்து தர்ம யுத்தம் நடத்த வச்சது வந்து பாஜக பின்புலம் இருந்தது. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அண்ணாமலை பாஜக மாநில தலைமை ஏற்ற பிறகுதான் பல்வேறு விவகாரங்கள் அதிமுகவுல நடக்கக்கூடிய பல்வேறு விவகாரங்களுக்கு அவர் தான் காரணமா இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இப்ப செங்கோட்டையனை வந்து தூண்டி விட்டதும் வந்து அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியோட ஒரு கணக்கா இருக்காது, ஒரு புகாரா இருக்குது. இதை வந்து பாஜக தலைமை கிட்ட சொல்லி அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுக்க வைக்கணும் அப்படிங்கிறதுதான் முக்கியமான நோக்கம். அதாவது செங்கோட்டையனை வந்து நான் வந்து சரி பண்ணிக்கிறேன், ஆனா அண்ணாமலை வந்து நீங்க தான் இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா கிட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி புகார் அளிக்க போகிறார். அதுதான் முக்கியமான இன்னைக்கு வந்து டெல்லி போனதனோட முக்கியமான ஒரு நோக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பாஜகவோட மையக்குழு கூட்டம் வந்து சென்னையில நடந்துச்சு. இந்த கூட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில அண்ணாமலை வரல. அதன் பிறகு ரொம்ப லேட்டா தான் வந்து அண்ணாமலை இந்த கூட்டத்துக்கு வந்தாரு. இந்த கூட்டத்துல வந்து உரையாற்றின அண்ணாமலை பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. குறிப்பா வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அண்ணாமலை மீது புகார் அளிக்கிறதுக்கு டெல்லியில வந்து போயிட்டு முகாமிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமியை வந்து அண்ணாமலை வந்து ரொம்ப பாராட்டி பேசியிருக்காரு. அதாவது எடப்பாடி பழனிசாமியோட மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிறது சுற்றுப்பயணங்கிறது ரொம்ப வெற்றிகரமா நடந்துகிட்டு இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் எதிர்பார்த்ததை விட அதிக அளவுக்கு கூட்டம் வருது. எடப்பாடி பழனிசாமியோட சுற்றுப்பயணத்துல பாஜக தொண்டர்களும் ரொம்ப அதிகமா பங்கேற்று வராங்க. அவர் பேச்சு வந்து பாஜகவை பாராட்டுற வகையில இருக்குது. அதாவது எடப்பாடி பழனிசாமியோட பேச்சு வந்து பாஜகவை பாராட்டுற வகையில உள்ளது. தமிழ்நாடு முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள் இணைஞ்சு வந்து இந்த பிரச்சாரத்துல மேற்கொள்ள இருக்கிறோம். அதாவது எல்லாருமே சேர்ந்து வந்து பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறோம். அதனால வந்து இது கண்டிப்பா வந்து வரக்கூடிய தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போற போது ஒரு விஷயத்த சொல்லிட்டு போனாரு. துரோகிகளையும் இவங்களையும் வந்து எந்த விதத்திலையும் இது பண்ண மாட்டோம், சேர்க்க மாட்டோம். எங்களோட நான்கு ஆண்டு கால ஆட்சியை வந்து பா காப்பாத்தி கொடுத்தது பாஜக தான், அதுக்கு நன்றி கடனா நாங்க இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதையும் அண்ணாமலை குறிப்பிட்டு பேசியிருக்காரு. அதாவது அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது பாஜக தான் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் எடப்பாடி பழனிசாமியை வந்து ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்காரு அண்ணாமலை. இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அண்ணாமலை மேல புகார் அளிக்க போயிருக்காரு. குறிப்பா வந்து அதிமுக அமைச்சர்களோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு அண்ணாமலை வந்து ஆஹ் அதிமுக எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மீது வந்து புகார் அளிக்கிறதுக்கு தான் வந்து எடப்பாடி பழனிசாமி டெல்லியில முகாமிட்டிருக்காரு. அதாவது amit shah வந்து எடப்பாடி பழனிசாமியை வர வச்சு இந்த அதிமுக ஒருங்கிணைக்கிறது, செங்கோட்டையன் சொன்ன கருத்துக்களை வந்து விவாதிக்கிறது சம்பந்தமா தான் வர வச்சாரு. ஆனா சும்மா வெறுங்கையோட போகக்கூடாது, இவங்களை வந்து எக்காரணம் கொண்டு சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு வலுவான ஆதாரங்களை வந்து எடுத்துட்டு போயிருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா பாத்தீங்கன்னா நான்கு ஆண்டு கால ஆட்சியில வந்து டிடிவி தினகரன் உள்ளிட்டவங்க எல்லாம் வந்து அந்த ஆட்சிக்கு எதிராக வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சாங்க, என்ன மாதிரியான சதித்திட்டங்கள்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிற அந்த உளவுத்துறை ரிப்போர்ட்டை வந்து amit shah கிட்ட கொடுக்கறதுக்காக வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து போயிருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவுல நடக்கக்கூடிய குழப்பங்கள், அதிமுக பாஜக கூட்டணியில மீண்டும் விரிசலை ஏற்படுத்துறதுக்கு அண்ணாமலை செய்யக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் வந்து ஒரு புகாரா வந்து எழுதி amit shah கிட்ட வந்து கொடுக்கறதுக்காக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த ஒரு எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை வந்து இவர் வாங்கினாரு, அண்ணாமலை வாங்கினாரு. அது ஒரு அதிமுக காரரோட நிலம் தான் இருந்தாலும் அப்படின்னா அந்த நிலத்தை முடிச்சு கொடுத்தது பாத்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த ஒரு முக்கியமான அமைச்சர் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த முக்கியமான திமுக அமைச்சரோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு தான் அதிமுகவை வந்து வந்து சிதைக்கிற வேலையை வந்து அண்ணாமலை மேற்கொண்டுகிட்டு இருக்கிறார். அதனால அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்கிறதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி டெல்லியில வந்து amit shah வை வந்து சந்திச்சு பேசுறதுக்கு முகாமிட்டிருக்கார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூழ்நிலையில அண்ணாமலை பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை வந்து இப்படி புகழ்ந்து பேசியிருக்கு, இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா மாறி இருக்குது. இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.